Mahindra Scorpio ங்க, ரெண்டாயிரத்தி ஏழு, மூணே ஓனருங்க. சிஆர்டி இன்ஜினு. உங்களுக்கு பாடி லைன், இன்ஜின் கண்டிஷன் தெளிவாக இருக்கும். நாலு டயர் ஆவரேஜ் அறுபது பர்சன்ட் இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் மூணே கால் ரூபா, மூணு ரூபா அந்த ரேட் போயிட்டுருக்குங்க. நம்ம கேட்குறது ரெண்டே முக்கால் ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, இன்னும் ஏதோ ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா லோன் கீது தேவைப்படுதுன்னா லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஒன்றரை லட்சம் ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் யாராவது தேவைப்படுதுன்னா கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி ஏழு, மூணே ஓனருங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் பல்லடம். வணக்கங்க. Mahindra Scorpio ங்க, ரெண்டாயிரத்தி ஏழு, மூணே ஓனருங்க. சிஆர்டி இன்ஜினு. உங்களுக்கு பாடி லைன், இன்ஜின் கண்டிஷன் தெளிவாக இருக்கும். நாலு டயர் ஆவரேஜ் அறுபது பர்சன்ட் இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் மூணே கால் ரூபா, மூணு ரூபா அந்த ரேட் போயிட்டுருக்குங்க. நம்ம கேட்குறது ரெண்டே முக்கால் ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, இன்னும் ஏதோ ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா லோன் கீது தேவைப்படுதுன்னா லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஒன்றரை லட்சம் ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் யாராவது தேவைப்படுதுன்னா கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி ஏழு, மூணே ஓனருங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் பல்லடம். வணக்கங்க.